இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான் சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான் வெறும் இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுவான் அந்த இரநூறு ரூபாய்க்கு பாடுபடுற கூட ஒரு இரநூறு ரூபாய் சும்மா கொடுத்தா நீ எந்த எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான் இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த அறுபது ஆண்டு காலமா முட்டா வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிக நான் எனக்கு தெரியும் ஏன்னா எனக்கு எழுபத்தி நாலு ஆயிடுச்சு நான் கிட்ட கிட்ட ஐம்பது ஆண்டு காலம் நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் நான் திமுக காரன் எனக்குதான் இந்த திருட்டுப் பெயக பாம்பின் கால் பாம்பரிய மாதிரி எனக்குதான் இந்த திமுக திருட்டு தண்ணியும் என்னோட பேர் தம்பி துறைங்க நான் சுடலமாடம் கும்புறவங்க என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க எனக்கு பேர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி சென்னை கடற்கரையில வச்ச பேர் தம்பி துறைங்க இங்க இருக்க சுப்பிரமணிய சுவாமியும் இங்க இருக்க கோவிந்த சாமியும் எல்லாம் திமுக நான் பக்கா திமுக காரன் கே திமுக பிறந்தவன் எனக்கு தெரியுங்க இந்த திமுக காரன் என்னென்ன திருமுழு பண்ணுவான் என்னென்ன திருட்டு தன் பண்ணுவான்னு அறுபதாம் ஆண்டு காலமா இந்த தமிழக மக்களை தமிழ் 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 சொல்றான் இல்லையா ஒரு டிகிரி படிக்கிற பிள்ளைய கூப்பிட்டு கேட்போமியா அந்த பிள்ளை ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டாக சொல்லிருமியா சித்திர வைகாச்சி சொல்லாதியா தமிழ் தமிழ்னே இந்த ஐம்பது வருஷமா நம்மளை ஏமாற்றி இவன் எங்கள் அப்பே மக்க பிள்ளை அவங்க அந்த அமைச்சரோட சொந்தக்காரங்க இந்தக்காரன் வச்சிருக்க ஸ்கூலில் போறாம ஹிந்தி சொல்லி கொடுத்துட்டு